அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். திருநாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. விஷயம் நம்பர் 1 வந்து இன்றைக்கி ஒரு ஷார்ட் வீடியோ, அதனால தான் வந்து நான் ஜாஸ்தி பேச போகிறேன். ஏன்னா இன்னும் நான் ட்ராவல் பண்ணணும். இப்போ இது வந்து திருநெல்வேலிலேருந்து வெளியிடுறேன். நேற்று நைட் 2 மணிக்கு தூங்கினோம், காலை 6:30 மணிக்கு எழுந்தோம். மறுபடியும் இது வரைக்கும் ட்ராவல் இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த வகையில் இது இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் பேர் பண்ணிங்க. நம்பர் 1 வந்து இளங்கோவன், ஈ.வி.கே.எஸ் இளங்கோவன் இறந்துட்டார். அது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அதில் எந்த ஒரு டவுட்டும் யாருக்கும் இருக்கக்கூடாது. அவர் சக ஒரு தமிழன், சக மனிதன், அவர் தெலுங்கு பேசக்கூடியவர், நாயுடு அதெல்லாம் விட்டுருங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர், ஒரு எம்எல்ஏ இறந்துட்டார். ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் பீடை ஒழிந்தது, இது கொண்டாடணும், பட்டாசு போட்டு கொண்டாடுறது. நம்ம என்ன சமுதாயத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம்? பிரபாகரன் வந்து நல்லவர்னு ஒரு சமுதாயம் சொல்லுது, ஒருத்தர் கெட்டவர்னு சொல்கிறாங்க. நல்லவர்னு சொல்லக்கூடிய ஆட்கள் வந்து இது கொண்டாட்டமாக கொண்டாடி இருக்காங்க. இவங்க பார்வையில் ஒரு கெட்டவர். ஸோ கெட்டவர்னு சொன்னதுக்காக ஒரு கருத்தை கருத்தாக நம்ம எடுத்து ஃபைட் பண்ண ஒழிய, கருத்தை வந்து முன்வைத்தார் அப்படின்றதுக்காக அவருடைய மரணத்தை நீங்கள் கொண்டாடுறீங்கன்னா நீங்களாம் மனித பிறவே இல்லை, உங்களுக்கு நல்ல சாவே வராது. தமிழருடைய கலாச்சாரமாக இது பண்பாடா? எவ்வளோ வருந்தத்தக்க விஷயம் அது. என்னை பொறுத்த வரைக்கும் 100% வந்து இளங்கோவன் மரணம் வந்து வருத்தத்துக்குரியது. அவர் வந்து கலைஞர் அவர்களே வந்து ரொம்ப கேவலப்படுத்திருக்கார். அவருடைய இசை வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்னால மேளம் அப்படின்லாம் வந்து கிண்டல் பண்ணியிருக்கார், நாயனம் அப்படின்லாம் கிண்டல் பண்ணியிருக்கார். அதுக்காக வந்து இப்போ இன்றைக்கி மு.க. ஸ்டாலின் போய் அவங்க அப்பா ஈ.வி.கே.எஸ் இளங்கோவனை அவருடைய மரணத்துக்கு அஞ்சலி செலுத்தாமையா? ரெண்டாவது வந்து ஈ.வி.கே இளங்கோவனை ஜெயிக்க வச்சது யார்? இந்த எலெக்ஷனில் அவங்க பையன் இறந்த பிறகு எல்லாம் டிஎம்கே தான். இதெல்லாம் வந்து கருத்துக்கள் மாறும். எண்ட் ஆஃப் the டே வந்து ஏதோ ஒரு யாரோ ஒருத்தன் சொன்னான், தலைவன் சொன்னான்றதுக்காக கீழே இருக்க தொண்டர்கள் வந்து சாவையெல்லாம் கொண்டாடுறீங்கன்னா அது வந்து மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி. இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஒன்று. இரண்டாவது, குகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தம்பி செஸ்ல வந்து வேர்ல்டு சாம்பியனாக இருக்கார். இதை வந்து சந்திரபாபு நாயுடு வந்து தெலுங்கு பாய் அப்படின்றாரு, which is not correct. அவர் தெலுங்கு பேசக்கூடியவர், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து உரிமை கொண்டாடணும் அப்படின்னா அது வந்து தமிழ்நாட்டுக்கான பையன், தமிழ்நாடு வந்து அவருக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கு. 30 லட்ச ரூபாய்க்கு மேலே அவங்க அப்பா அம்மா டாக்டர்ஸாக இருந்தால் கூட அந்த பையனே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காப்புல. ரெண்டாவது, அது வந்து உதயநிதி கிட்ட வந்து கேட்கும்போது, அதாவது அவரை பற்றி கேட்கும்போது, இதெல்லாம் நாங்கள் ஒன்றும் பண்ணல, ஜஸ்ட் ஸ்பான்சர்டு, அவரோட கடின உழைப்பால் அவர் ஜெயிச்சார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது வரவேற்கத்தக்க விஷயம். இரண்டாவது, நம்ம கோயம்புத்தூரை சேர்ந்த ஏற்கனவே ஒரு சாம்பியனை நம்ம வச்சுருக்கோம். அவர் வேர்ல்டு சாம்பியனில் கூட அது அந்த நம்ம டாப் 5ல வரக்கூடிய ஒருத்தர். அடுத்து வந்து அவங்க சிஸ்டர் வந்தாங்க. இப்போ வந்து இவர் வந்திருக்காருன்னா எல்லாமே விபூதி வச்சு அழகாக தங்களை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஸோ பெரிய இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட் போகிறேன், நான் வந்து இதை வைக்கக்கூடாதுன்னா ஒன்றும் கிடையாது. இது வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது அவங்களுடைய அசாத்திய நம்பிக்கையை வந்து குறிக்கக்கூடியது. மூன்றாவது விஷயம், இது வந்து விளையாட்டுன்னு சொல்லும்போது பங்களாதேஷ் வீரர்கள் வந்து ஒரு அண்டர்-19 மேட்ச் ஃபைனல்ஸ் வந்து இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக லாஸ்ட் அந்த கேப்டன் அல்லாஹ் அக்பர்னு கத்துங்க கத்துங்கன்னு சொல்கிறாரு. அதாவது அல்லாஹ் அக்பரோ ஜெய் ஸ்ரீராமோ விளையாட்டுக்கு வரக்கூடாது. ஜெய் ஸ்ரீராம் அயோத்தியில் இருக்கட்டும், இந்துக்கள் சொல்லட்டும். அதே போல் அல்லாஹ் அக்பர் வந்து இஸ்லாமிய தேசம் எல்லா இடத்துலையுமே இருக்கட்டும், முஸ்லீம்கள் சொல்லட்டும், தவறு கிடையாது. ஆனால் விளையாட்டு மைதானத்தில் இதுக்கு முன்னாடி ஜெய் ஸ்ரீராம்னு வந்து இந்துக்கள் சொல்லியிருந்தாலும் தவறு தான் மைதானத்தில். பங்களாதேஷ் பீப்புள் வந்து இப்போ சொன்னதும் தவறு தான். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நம்ம வந்து ஒரு நல்ல பாதையை நோக்கி நம்ம போகலன்றதுக்கு இது ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள். நம்ம படித்தவங்களாக மத சிந்தனை இல்லாமல், ஜாதி சிந்தனை இல்லாமல் மனிதனாக மனிதம் விதைக்கணும் அப்படின்றதான் என்னோட ஆசை. அவங்க எப்படியாவது போகிறாங்க, நாம் ஒழுங்காக இருப்போம். தென் நான் நேற்றுலாம் வந்து ஒரு 2 days வந்து Bombay conference, Goa CM, Fadnavis Maharashtra CM வந்தார். நேற்று வந்து நம்மளுடைய யூபி சிஎம் யோகி ஆதித்யநாத் வந்தார். இன்றைக்கி வந்து குஜராத் சிஎம் வந்தார். ஒரு பெரிய ஒரு மீட்டிங். அந்த மீட்டிங்க்கு யார் வந்து நம்பர் 1 அந்த ஆங்கர் பாயிண்ட் மைய புள்ளியோ அவர் என்ன கேட்டார், கியா சொக்கலிங்கம் பேண்ட் போட்டு வந்திருக்க, வேஷ்டி வேர் is ஒரு வேஷ்டி அப்படின்னு கேட்டார். செருப்பால் அடித்த மாதிரி இருந்தது. அப்போது அவரால் தான், அவருக்காக தான் உலகத்தில் இருக்கக்கூடிய top billionaires, top Hindu society leaders எல்லாருமே அவர் சொன்னால் அப்படியே வேத வாக்கா கை கட்டி சுவாமிஜி அப்படின்னு கேட்குற இடத்துல அந்த சுவாமிஜி என்ன பார்த்து, என்ன சொக்கலிங்கம் நீ வேஷ்டி கட்டாமல் வந்துட்டியே அப்படின்னு சொல்லி சொன்னார். அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். நான் மேபி தவறை நான் திருத்திக்கணும். நாமளும் இனிமேல் வந்து எப்படி இந்த செஸ் விளையாட்டுலாம் விபூதி வச்சுட்டு போகிறாங்களோ, மேபி ப்ரேயர் பண்ணிட்டு செஸ் விளையாடலாம், இன்ஷா அல்லான்னு சொல்லிட்டு ஆடலாம். அதுதான் அவங்க மதம் சம்மந்தமானது. இது நம்முடைய மொழி, நம்முடைய கலாச்சாரம் சம்மந்தமானது. நாமும் இனிமேல் இது போல பொது நிகழ்ச்சிக்கு போனால் தைரியமாக வேஷ்டி கட்டிட்டு போனோம். நான் தவறு பண்ணிட்டேன், நீங்கள் தவறு பண்ணாதீங்க. அவர் அந்த சுவாமி விக்யானந்த்ஜி வந்து என் மேலே உச்சக்கட்ட மரியாதை உள்ளவர். அதாவது ஆல்ரவுண்டர் இல்லை, 11 பிளேயரில் கூட சொக்கலிங்கம் ஒரு ஆள் இருந்தாங்கன்னா நம்ம கிரிக்கெட் மேட்சை ஜெயிச்சிடலாம் அப்படின்ற சொல்லக்கூடிய ஆள். அவர் இது மாதிரி சொன்னது எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. ஸோ நான் என் தவறை திருத்திக்கணும். நீங்களும் இது போல் தவறை பண்ணாதீங்க. அடுத்ததாக பத்துகாணி கோயில் ரொம்ப விசேஷமான ஒரு நிகழ்வு. இன்றைக்கு 1000 பேர் இன்றைக்கு வந்திருக்காங்க பத்துகாணி கோயிலுக்கு. 1000 பேர்ன்றது எண்ணிக்கை குறைவா அப்படின்னா அங்கே வந்தவங்களுக்கு தான் தெரியும். அது வந்து நிறைய பேர் வந்து ஒரு கொஞ்சம் பயந்தாங்க. அந்த மலையில் ஜீப் ஏறுறது, ஜீப் இறங்குறதுலாம் ரொம்ப டஃப்பான ஒரு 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 அனுபவம் தான் அது. ஆனால் எல்லோருமே சொன்னது என்னென்னா, சொக்கலிங்கம் எங்கே இதெல்லாம் கண்டுபிடிக்கிற, எப்படி இது போல் கோயிலெலாம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னு ஒரு விஷயந்தான். நான் உங்களுக்கு எல்லோருக்குமே சொல்கிறது, லைஃப்பில் பௌர்ணமி அன்று, அதாவது அது கரெக்டான தேதி மட்டும் எங்கள் அலுவலகத்தை இனிமேல் பப்ளிஷ் பண்ணுவாங்க.
ஒரு முறையாவது பத்துகாணி காளியம்மன் கோயிலுக்கு போயிடுங்க. அங்கே இருக்க பத்துகாணி காளியம்மன் ஆகட்டும், ஐயப்பன் ஆகட்டும், அந்த சூலாயுதம் ஆகட்டும், அந்த மலை பகுதியாகட்டும், அது வந்து ரம்மியத்தோட உச்சக்கட்டம். அதை ஆண்டு அனுபவிக்கணும். அது வந்து ஒரு ஃபீல். அது வந்து எக்ஸ்பிளைன்லாம் பண்ண முடியாது. அது வந்து என்ன சொல்கிறது, அது நீ ஒரு உணர்வு. அது நீ உணர்ந்தால்தான் புரியும். இன்றைக்கி வந்த க்ரௌடு வந்து எக்ஸ்ட்ராடினரி க்ரௌட். ஆஸ் யூஷுவல் எனக்கு சின்ன மைனஸ் எங்கள் சைடில் காலையில் உணவு செம்ம சொதப்பல் சொதப்பிட்டாங்க. அது படு மோசமான ஒரு காலை உணவு. மக்கள் கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல், அதாவது ஒரு குக்கு கேசரியில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்காங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய குக்காக இருக்கும் பாருங்க. அதில் கலரை வேறு ஆட் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே நல்லதில்லை உடம்புக்கு. நல்லெண்ணெய் வந்து ஏன் ஆட் பண்ணுன்றது தெரில, சுவை போயிடும். நம்பர் 2 வந்து கலரை ஆட் பண்ணக்கூடாது, கலரை ஆட் பண்ணியிருக்காங்க. மக்கள்லாம் எந்த வித முக சுளிப்பும் இல்லாமல் சாப்பிட்டு போனாங்க. பெரிய மகிழ்ச்சி எனக்கு. நான் சொல்லிட்டேன், நான் யாரையும் நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. செட் ஆஃப் பீப்புள் சேர்ந்து பண்ண வேண்டிய விஷயத்தில் சரவணன் ஒரு நல்ல மனிதர், பாண்டிச்சேரி சேர்ந்தவர், அவரை மட்டும் ஒரு ஸ்டாண்டர்ட் சிஸ்டமாக விட்டுட்டு போயிட்டாங்க. அது வந்து ஒரு 10 பேர் பார்க்கணும். ரகு அண்டு மனோகர்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக காலைல 6 மணிக்கு எழுந்துச்சு போயிட்டாங்க. ஸோ மிச்சம் இருக்கிறது ஒரு ஆள் இவர் தான். அவரால் முடிஞ்சதை அவர் பண்ணார், அவரை நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இன்றைக்கி நாங்கள் ஃபெயில் ஆகிட்டோம். வேறேன்னு வந்து லஞ்ச் வந்து எக்ஸ்ட்ராடனரி லஞ்ச், பாயாசம் எக்ஸ்ட்ராடனரி, வடை எக்ஸ்ட்ராடனரி. என்ன உருளைக்கிழங்கு பட்டாணியில் பட்டாணியை மறந்துட்டாங்க. ஆனால் வெறும் உருளைக்கிழங்கு தொக்கு மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் ராசிபுரத்துலேருந்து கீ ஸ்வீட்டு, அது ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு ஸ்வீட்டு. அப்புறம் நிறைய பேர் பழம் எடுத்து வந்தாங்க, ஏகப்பட்ட பேர் பிளேட் வாங்கிட்டு வந்தாங்க, நிறைய பேர் கோயிலுக்கு பணம் கொடுத்தாங்க. கோயிலுக்கு வந்து அப் அண்ட் டவுன் வந்து 250 ரூபா வாங்க சொன்னாங்க எங்களுக்கு கோயில் நிர்வாகத்தில். ஒரு ஆளுக்கு நாங்கள் 50 ரூபா கூட வாங்கிட்டோம் எக்ஸ்ட்ரா. என்னன்னு பார்த்தா கோயில் கொடுக்கலான்ட்டு. ஆக்சுவலாக நிறைய பேர் பணம் கொடுக்காம தான் அப் அண்ட் டவுன் போயிட்டு அவங்க அப்படியே போயிட்டாங்க. அதாவது ஏறி வந்தவங்க ஃபஸ்ட்டு ஒரு 10 வண்டிக்கு நாங்கள் கணக்கு வைக்கல. That's okay, அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ மேபி இதெல்லாம் எங்கள் சைடில் ஃப்ளாஸு, we will rectify it. But மக்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருந்தாங்க. எனக்கும் மக்கள்கிட்ட ரொம்ப மகிழ்ச்சி, எந்த குறையும் கிடையாது. ஆல்மோஸ்ட் எல்லாருமே பிளேட் எடுத்து வந்தாங்க. ஏன்னா ஆஸ் யூஷுவல் பரத் டீம் வந்து ஒரு பரத் ஸ்டாண்டர்ட் டைமுக்கு தான் வருவாங்க. காலைல 9 மணிக்கு வரணும். அவங்களாம் வந்து அதோட தலைவர் திமிங்கலெல்லாம் வந்து வேலை பார்க்கணும். வந்தாங்க 2:30 1:45 மணிக்கு வந்தாங்க. அப்புறம் நம்ம 4 மணிக்கும் வந்துட்டு இருந்தாங்க. அதுதான் ஒரு வார்த்தை. ஏன்னா அது அவங்க யாரும் அது வந்து எதிர்பார்க்காத நிகழ்வுலாம் கிடையாது. ஏன்னா அவங்க இப்படி தான் இருப்பாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். என்ன ப்ராப்ளம்னா ப்ரியரிட்டைஸ் பண்ண தெரியல. காலைல 2-2:30 மணிக்கு போய் கியூ நிற்கணும் திருவனந்தபுரத்தில். காலைல ஃபஸ்ட்டு தரிசனம் முடிச்சுட்டா 6 மணிக்கு வரலாம், 7 மணிக்கு வரலாம் அப்படின்றது வந்து இல்லாமல் இவங்க கூட்ட நேரத்தை போய் நின்றுட்டு கூட்டத்தில் சிக்கிட்டு இதனால லேட் ஆயிடுச்சுன்னு பெருமாள் மேலே பழி போட்டுலாம் தவறு. நான் அந்த டீமில் இருக்க எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் திரும்ப திரும்ப எது முக்கியன்றது தெரியாமல் திரும்ப திரும்ப அந்த உங்களை நீங்கள் ஒரு சிக்கலுக்குள்ளே நீங்களே மாட்டிட்டீங்க. அது காரணம் பங்க்சுவாலிட்டி இல்லை, திருத்தவே முடியாது. அந்த டீமில் போன யாருமே, அது எனக்கு ஒரு அம்மா சொன்னாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச சகோதரி. என்னால் நினைப்பேன் என்னென்னா, சிலர்லாம் உரிமையாக நம்ம வந்து கை கொடுக்கலாம், வந்து ஒரு தொட்டு பேசலாம், கட்டி பிடிச்சி பேசலாம், அதெல்லாம் சில உரிமைகள் சிலருக்கு உண்டு. இவங்க எனக்கு கொஞ்சம் தூரம்தான், ஒரு இவங்கெல்லாம் சகோதரியாக இல்லை அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு உண்டு, கூட பிறக்கலையேன்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு சகோதரி என்ன படித்தாங்க, படிச்சிருக்க வாய்ப்பு இல்லை, அவங்க பையன் வந்து படித்த ஆள். என் சகோதரி வந்து அவங்க நீங்கள் கட்டி பிடிச்சிருப்பேன். அதாவது எனக்கு வந்து அவங்க அந்த ஃப்ரீடம் எனக்கு இருந்ததுன்னா, ஏன் அதை சொல்கிறேன்னா, அவங்க சொன்னாங்க இனிமேல் வந்து இவர் கூட வரதை நான் வந்து நிறுத்தணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. சம்மந்தப்பட்ட ஆளும் பக்கத்தில் இருந்தார். அது ஒரு செருப்பால் அடித்த ஒரு விஷயம். அதாவது அந்த பங்க்சுவாலிட்டி ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது, எது முதல்ல பண்ணணும். வந்த நோக்கமே வந்து நிறைய பேர் பூ வாங்கிட்டு வந்தாங்க, புடவை வாங்கிட்டு வந்தாங்க, அவங்க கையால் இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் அங்கே ஃபெயில் ஆகுது. சம்மந்தமே இல்லாமல் வந்து ஒரு இடத்துல உட்காரும்போது அவங்க எடுத்தாங்க பற்றி, வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா ஒரு விஷயம், இனிமேல் இதை வந்து நான் வந்து என்னை வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க பார்த்தீங்களா. அது நீங்களும் நானும் புரிஞ்சுக்கணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு மனிதனுக்கு 58,000 லட்சம் கெட்ட பழக்கம் இருக்கலாம், ஆனால் பங்க்சுவாலிட்டின்றது ஒரு நல்ல விஷயம் தான். அந்த 58 லட்சம் கோடி கெட்ட பழக்கம் இருந்தாலும் எல்லாமே போயிடும். பங்க்சுவாலிட்டி இல்லை அப்படின்னு சொன்னால் எல்லாமே தப்பாக இருக்கும், எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ நீங்களும் வந்து முடிவு பண்ணீங்க. நான் இன்றைக்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடித்த மனிதர் பழனிவேலில் விழுப்புரம்னா, லைஃப்பில் நான் ஏற்கனவே ஒரு தப்பு பண்ண, சின்ன தப்பு தெரியாமல் பண்ணது, இன்றைக்கி பண்ண தப்புலாம் வந்து அவன் எதுக்கு இந்த டீமோட வந்தான்னு தெரியல, நான் அவனை பார்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறேன். அவன் பங்க்சுவலாக அவனை மாற்றி பர்ஃபெக்டாக கொண்டு வந்த இடத்துல மறுபடியும் பரத் ஸ்டாண்டர்ட் டைமுக்கு வந்துட்டான் அவன். ஸோ அது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது, உங்களை ஹெட் பண்ணுறவங்க, உங்களுக்கு தலைமை இருக்கிறவங்க வந்து சிங்கமாக இருந்து நீங்கள் ஆட்டுக்குட்டியாக இருந்தால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை. அவங்க நீங்கள் சிங்கமாக இருந்து அவங்க ஆட்டுக்குட்டியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஆடாக மாறிடுவீங்க. நீங்கள் சிங்கமாக இருக்கணுமா அசிங்கப்படணுமான்றது நீங்கள் முடிவு பண்ணீங்க. இது ஏதோ தனி மனிதன் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான விஷயம். இது வந்து இது உடைக்கலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு நேரத்தில் உடஞ்சி போயிடுவீங்க. இது நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க. எனக்கு இந்த பத்துகாணியை பொறுத்த வரைக்கும் special thanks to number 1 வந்து மனோகர், நம்பர் 2 வந்து அஜய், நம்பர் 3 வந்து சரவணன். மற்றவங்கெல்லாம் குரூப்போட வந்து குரூப்போட போயிட்டாங்க, யாரும் அங்கே நின்று சர்வீஸ்லாம் பண்ணல. Saravanan Pondicherry extraordinary food as usual. Chola Siramani junior Venkatesh கலக்கிட்டார். எல்லாம் மக்கள்லாம் மெய் மறந்து சாப்பிட்டு மகிழ்ச்சியோடு போனாங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா ரெண்டு விஷயங்கள் தான் நான் சொல்ல வேண்டியது. ஒன்று வந்து நாங்கள் அந்த பாம்பே போயிருந்தப்போ திருக்கோவிந்தன் வந்து என்னுடைய நண்பர் தம்பி வந்து எல்லாத்தையும் படம் பிடிச்சிட்டு இருப்பான். நான் அது வந்து ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில் கெட்டது. எது நீ சொக்கலிங்கம் குற்றச்சாட்டு எது வந்து சொல்லுவ, எது நல்லது நல்லதா கெட்டது கெட்டதான்னு கேட்டால் நான் கெட்டதுக்கு தான் வந்து அதிக மார்க் கொடுப்பேன். ஏன்னா நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கிறோம், ஒரு வீடியோ எடுக்கிறோம், அதில் ஒரு பெண்ணு கவர் ஆகிறான்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு ஒரு ஏர் ஹோஸ்டஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா ஏர் ஹோஸ்டஸ் பெரிய பிரச்சனை பண்ணலாம். என் அனுமதி இல்லாமல் எப்படி எடுத்தீங்கன்னா அங்கே எல்லாரும் முன்னாடியே அசிங்கப்படுத்திடுவாங்க. நான் அது போல் நிகழ்ச்சியை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். ஒரு வாட்டி சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் போகும்போது, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் போகும்போது இந்த படிக்காதவங்க அவங்கள ஃபோட்டோ எடுத்தோடனே பயங்கரமாக சத்தம் போட்டாங்க, கண்ணாமண்ணான்னு திட்டினாங்க. அவங்க கூடி குறுக்கி போயிட்டாங்க. அது ஒரு நெகட்டிவான விஷயம். ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அந்த தைரியம் உடைச்சிட்டு எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போகணும், மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்ட்டு. அதில் என்ன ஒரு அதில் ஒரு மைனஸ்னால், மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்றது ஒரு விஷயம். வீடியோ, இந்த யூடியூப் சப்ஸ்கிரைபர்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட நாம் அதை அனுபவிக்க முடியாது. நான் வந்து ஒரு குழந்தை வந்து கயிறு போட்டியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது, அதோட ஃபீல், அதாவது அந்த டைமில் பார்க்குறதுக்கும் அந்த வீடியோ ஷூட் பண்ணுறதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, வீடியோ ஷூட் பண்ணால் நம்ம கவனம் இருக்கும், அதை நம்ம ரசிக்க முடியாது. இந்தியா லாஸ்ட் பாலில் 6 அடிச்சு ஜெயிக்கிறாங்க. நீங்கள் இனிமேல் 100 வாட்டி 100 வாட்டி ஒரு 6 ரன்ஸில் ஜெயிக்கணும் இந்தியா. லாஸ்ட் பாலில் அந்த சூரியகுமார் யாதவ் ஒரு கேட்ச் பிடிக்கிறாரு, ஸோ இந்தியா ஜெயிச்சிடறாங்க. அப்போ அதை வந்து நீங்கள் அந்த லைவாக பார்த்தா தான் அது சிறப்பாக இருக்கும். அது நீங்கள் வீடியோவை எடுத்து 100 வாட்டி 1000 வாட்டி பார்த்தாலும் அது உங்களுக்கு அது சலிச்சு போயிடும். அப்போது வீடியோ எடுக்கிறத வந்து அது ஒரு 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 ஃபோபியா, ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ பார்க்குற விஷயத்த நீங்கள் வீடியோ எடுக்கிறது, குறிப்பாக சாப்பிட்ற விஷயத்தை வீடியோ எடுக்கிறது, இப்போ வந்து ஏதோ உங்கள் ஒரு விஷயம் இது வந்து பெருசு, இது வந்து சூப்பர் அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா அது உங்கள் பார்வையில். அதனால் வந்து உங்களை வந்து பெரிய லெவலில் நினைக்கிறவங்க கூட இவன் வந்து சில்லறையாக இருக்கான் அப்படின்னு தள்ளி போகக்கூடிய விஷயம் கூட இருக்கும். ஸோ அதனால் இந்த ரீல்ஸ் போடுறவங்க, யூடியூப் ஷூட் பண்ணுறவங்களாம் இதில் வந்து யூடியூப்காக வீடியோ ஷூட் பண்ணால் அதை கவனமாக இருந்துங்க. நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து நிறைய பயணப்பட்டிருக்கேன், நிறைய விஷயங்கள் நான் அனுபவித்திருக்கின்றேன், நிறைய விஷயங்களை அனுபவிக்க இருக்கின்றேன். நல்லது கெட்டது எல்லாமே பண்ண பாவத்துக்குலாம் இனிமேல் தானே கடவுள் வச்சு செய்வா. அப்போது எனக்கு நான் என்னை பார்க்கும்போது நான் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு பொதுவாக அந்த 12லேருந்து 2 மணி வரைக்கும் நான் வந்து கொஞ்சம் சப்போஸ் முழிச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னால் நிறைய நியூவான ஐடியாஸ் வரும், நியூவான ஒரு திங்கிங் பேட்டர்னே வேறு மாதிரி இருக்கும். அப்போ வந்து நான் நேற்று கூட என் நண்பர்கள்ட்ட வரும்போது நான் சொன்னேன், என் நண்பர் பற்றி சொல்லும்போது அவன் வந்து டிப்பிக்கல் முகுந்த் வரதராஜ் மாதிரியே இருக்கான், ஆனால் ஒன்றா பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லிட்டு அப்படின்னோடனே அப்போ டக்குன்னு வந்து உடனே அந்த ஹிந்து ரெபேக்கா அப்படின்னு அந்த படத்தில் வரும் இல்லையா, அந்த ஒரிஜினல் கேரக்டரில், அப்போ அதுக்கு ஒரு பொருத்தி பார்க்கும்போது அது ஒரு 10 பேர் சிரிக்கிறாங்கன்னா அந்த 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 ஹாஸ்யம் வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, அந்த ஒரு ஹியூமர் சென்ஸ் வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்கும். சொக்கலிங்கத்துக்கு கொடுக்குற இல்லை, அது எப்படி நான் எப்படி சொல்கிறது, உங்களுக்கும் இருக்கும் எனக்கும் இருக்கும். நம்ம வந்து அந்த டைமை நீங்கள் கண்டுபிடிக்கணும். எனக்கு நானும் இதை 100 வாட்டி 1000 வாட்டி பார்த்துட்டேன். நான் வந்து எனக்கு அந்த ஒரு 12 o'clockலேருந்து 2 o'clock வந்து நான் முழிச்சிருந்தேன்னா நிறைய நியூ ஐடியாஸ் வந்திருக்கு. நான் இன்ஃபேக்ட் வந்து என் ஒய்ஃப்லாம் திட்டுவா, பக்கத்தில் உட்காந்து வச்சுக்கணும், டக்குன்னு வந்து நான் என் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி அவன் ஃபோனை எடுத்து எனக்கு நானே வாட்ஸ்அப் அனுப்பிச்சிடுவேன், மறந்துடுவேன்னு சொல்லிட்டு. அப்போ அவள் பயங்கரமாக திட்டுவாங்க. அவ்வளோ உங்களுக்கும் ஒரு டைம் இருக்கும். இது வந்து என்னுடைய தியரி, இது தப்பாக முடியாது, தப்பாக இருக்க முடியாது. ஸோ அந்த நேரம் எதுன்றதை கண்டுபிடிங்க. உங்கள் வாழ்க்கையில் அதை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அதன் மூலமாக நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய ஐடியாஸ், புதிய வெஞ்சர்ஸு, அது வந்து புதிய வெஞ்சர்ஸ்க்கு வந்து அது அடிக்கொள்ளிடும். நியூ ஐடியாஸு, ஒரு புதிய பரிமாணத்துக்குள்ளே நீங்கள் போவீங்க. புதிய வாழ்க்கை வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த ஒரு நுணுக்கமான விஷயம் மட்டும் நமக்கு எப்போதுமே தேவை. Just think of it. நான் சொல்கிறது தவறுனா நான் திருத்திக்கிறேன், நான் தவறல, எனக்கு அது கரெக்டாக இருக்குது, உங்களுக்கும் கரெக்டாக இருக்குன்றது எனக்கு தெரியும். நான் 2-3 பேர்கிட்ட கேட்டேன், அந்த பயவர்களுக்கு தெரியல. எல்லாம் 9 மணிக்கே பாலை சாப்பிட்டு தூங்கிடுவாங்க போல் இருக்கு. என் கூட வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து மத்தியானம் சாப்பிட்டா தூங்கிடுவான் போல் இருக்கு. என் கூட 2 நாள் இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன். அது மாதிரி வந்து 8 மணிக்கு தூங்குறவன், மத்தியானம் சாப்பிட்டு தூங்குறவன், காலைல சாப்பிட்டு தூங்குறவன் எல்லாமே. அப்போது இவங்கெல்லாம் அந்த திங்கிங், அந்த தூக்கத்தையே வந்து லவ் பண்ணுறவனுக்கு வந்து இந்த திங்கிங் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. தூக்கம் பார்ட் ஆஃப் our லைஃப்ன்ற நினைக்கிறவங்க தான் இது உண்டு. ஸோ நீங்கள் வந்து லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நோக்கி போங்க. நீங்கள் இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் இந்த பாயிண்ட்டை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா சக்ஸஸ் வந்து அன்லிமிட்டெட். அது மட்டும் நான் அறுதிட்டு உறுதிட்டு சொல்கிறேன். நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து என்னுடைய ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு ஒரு நல்ல வீடியோ, பெரிய வீடியோ உங்களுக்கு தரேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். நேத்தோட இன்னியோட என்னுடைய அஃபிஷியல் பிரயாணங்கள் நிறைவுற்றது. நாளையிலிருந்து ஒரு புதிய வானம், புதிய பூமி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.